Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் தங்கச்சிக்காரி அக்காவை பார்த்தா இல்லையா, அவள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பிள்ளையார் சிலையை வச்சுக்கிட்டு புலம்பிட்டு இருக்கா. இது எப்படி நடக்கும், என்ன மாதிரியே ஒருத்தி இருக்கா, ஒருவேளை ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அந்த ஏழு பேரில் ஒருத்தியா அவள் அப்படியே அச்சசலாக என்ன மாதிரியே இருக்காளே, இது எப்படி நடக்கும் கடவுளே அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கா. இவ வந்து பிறந்தது முஸ்லீம் ஃபேமிலியில், ஆனால் வந்து ஒரு ஹிந்து பொண்ணாக தான் வாழ்ந்துட்டு இருக்கா போல. இவளோட உண்மையான பேர் செகர், ஆனால் இவளுக்கு இவ வச்சுக்கிட்ட பேர் வசந்தி. வசந்தி இல்லை பசந்தி. அந்த சுந்தரா டிராவல்ஸ் மூவியில் வர ஹீரோயினோட பேரும் இவளோட பேரும் ஒரே பேர் தான். ஸோ இவ இப்படி குழப்பத்தில் இருக்கும் போது அங்கே நம்ம ஹீரோயினி இதுவாக செஞ்சுட்டு அழுதுட்டு இருந்தா இல்லையா, இவ கண்ணுலேருந்தும் தண்ணி வந்துட்டு இருக்கு. ஒன்றுமே புரியல இவளுக்கு, எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இப்போ அழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணை தொடச்சிக்கிட்டே இருக்கா. அதே சமயம் நம்ம ஹீரோயினி அங்கேருந்து ஓடி வந்துட்டு ரிஹானை பார்த்து கேட்டா, ரிஹானும் சொல்கிறான் அண்ணன் வந்து பொழைச்சிட்டாரு, அண்ணனோட உயிருக்கு இப்போ எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ஹீரோவும் தெம்பா உட்காந்துருக்கான். அம்மாக்காரி தான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, அகில் நீ நீ இப்போ பொழைச்சிட்டியாப்பா, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்பா அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பிட்டு இருக்கா. சரி ஓகே, சனம் எங்கம்மா அப்படின்னு கேட்டா, சனமா அவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக ரிஹான் வந்துட்டு இருக்கான். பின்னாடியே பார்த்தா சனமும் ஓடி வந்துட்டு இருக்கா. ஸோ ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டு இவன் திரும்பவும் பொண்டாட்டியை தப்பாக நினச்சிக்கிட்டு, எனக்கு தெரியும் இவ யாரு கூட இருந்திருப்பான்னு, சரி வாங்க எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் இப்போயே வீட்டுக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கே கிளம்பிட்டு இருக்கான். ஆனால் உனக்கு இன்னும் முழுசாக குணமாகலையப்பா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் இல்லைம்மா எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவே பிடிக்கல, நான் வீட்டுக்கு போகிறேன் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கே போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி சொன்னாலும் கேட்க மாட்டான், அவளோட கையை வரைக்கும் தட்டி விட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த டாக்டரும் வந்து கேட்குறாரு, என்ன அகில் நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்க, உங்களோட உடம்பு இன்னும் முழுசாக குணமாகலைன்னு சொன்னா, நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர், என்னை பாருங்க நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது சுத்தமாக விருப்பமே இல்லை, அதனால நான் இங்கேருந்து என் வீட்டுக்கு போகிறேன், அங்கே போனால் நான் முழுசாக குணமாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கே கோவமாக போயிட்டே இருக்கான். இந்த பக்கம் ஹயாவை தன்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்தான் இல்லையா, ஹயாவும் அந்த ரூமோட டெக்கரேஷனை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருப்பா. அதை இவனும் கவனிச்சுட்டு, இல்லை இல்லை ஹயா நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, ரிலாக்ஸாரு, நான் உன்னை சாப்பிட வைக்கிறதுக்காக தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன், அங்கே பாரு உனக்காக நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா தான் இவளுக்கு புரியுது. அப்புறம் அவனும் உட்கார வச்சுட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னால் அவன் என்னடானா ராகத்தை பற்றியே யோசிச்சுட்டு அந்த இடத்துல அவன் கூட ஒன்றா ஒரே இடத்துல இருக்கக்கூட முடியல. அதனால அவன் அங்கேருந்து எழுந்திரிச்சு ஓடி போயிடுறா அழுதுகிட்டே. இப்போ மார்னிங் ஆயிடுது. காலங்காத்தாலே தங்கச்சிக்காரி ஒரு ஃபேமிலிக்கு வந்து ரூட்டு போடுறதுக்காக அவங்ககிட்டேருந்து கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கா. தூரத்தில் தான் அவங்க உட்காந்துருக்காங்க. அதே இடத்துல தான் நம்ம ரிஹானுமே ஏதோ பிஸ்னஸ் டீல் பேசுறதுக்காக வந்திருப்பான் போல. அந்த ஃபேமிலி தன்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ வேணும்னே அழுதுகிட்டு யாருக்கிட்டயோ ஃபோன் பேசுகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் என்னை இங்கே தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, ஆயிரம் தான் சண்டையாக இருந்தாலும் அதை பேசில தீர்த்துட்டு இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு என்ன இந்த காஃபி ஷாப்பில் தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, என்கிட்ட கையில் காசு கூட இல்லை, ஒத்தரவா கூட இல்லை, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு புலம்பிட்டு இருக்கா. அதை அவங்களும் பார்த்துட்டு என்னாச்சு இந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அங்கே நம்ம ரிஹானும் பிஸ்னஸ் டீலை முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினா அங்கே சனம் உட்காந்துருக்கா. அதாவது அவன் கண் பார்வைக்கு அங்கே உட்காந்துருக்கிறது சனம் தானே. ஸோ சனம் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஆஹிலோ ஷர்ட் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதை தூரத்துலேருந்து நம்ம சனமும் பார்த்துட்டு அவள் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் இவன் கேட்க மாட்டான். ஒன்றும் தேவையில்ல நானே மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவனால் முடியல. இங்கே கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இவளே வந்து ஷர்ட்லாம் மாட்டி விட்டுட்டு இருக்கா, பட்டன் வரைக்கும் போட்டு விட்டுருக்கா. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஷர்ட் பட்டன் போட்டு விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து போக போகும்போது இவளோட ஷால் வந்து அவனோட ஷர்ட்டில் மாட்டிக்கிது. சரி அவன் தான் அதை பிடிச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு இவ திரும்பி பார்க்குறா. பார்த்தா அவனோட ஷர்ட்டில் மாட்டியிருக்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் அவனுமே அந்த ஷர்ட்டில் இருக்கிற ஷாலை எடுத்து விட்டுட்டு இருக்கான். இப்போ திடீர்னு வந்து தம்பிக்காரன் கூட வந்து அவள் என்ட்ரி ஆனா இல்லையா ஹாஸ்பிட்டலில். ஸோ அது ஞாபகத்துக்கு வந்துட்டு போயிடுது ஆகிலுக்கு. ஸோ அதனால் மாட்டியிருந்த சாலை வெடுக்குன்னு இழுத்து அவன் மேலே தூக்கி போட்டு அங்கேருந்து கோவமாக போயிட்டு இருக்கான். இந்த பக்கம் ரிஹானோ சனமை பார்த்தான் இல்லையா. ஸோ அதனால சனம் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இவளுக்கு ஒன்றும் புரியல. என்னது சனமா, சனம்னா யாரு? ஓ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோமே என்னோட டூப்ளிகேட் அந்த பொண்ணு பேர் தான் சனமா. ஆனால் இதெல்லாம் என்ன பேர் சனமா, கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி இவன் அவளுக்கு என்ன உறவு முறை வேணும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல. சனம் நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னதும் அதுவா நான் இங்கே சும்மா தான் வந்தேன், எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும், நீ ஆஹில் ப்ரோவை நினச்சி தானே கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆஹிலா அது யாரு அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. அப்போதான் இவ ஒரு ஆளுக்கு வந்து ரூட்டு விட்டா இல்லையா ஒரு புருஷன் முண்டாட்டி, அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் நான் அவரை நினச்சி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன், சரி நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு கிளம்புனா எங்கே போகிற சனம்னு கேட்குறான். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்கிறான். ஆனால் ஹாஸ்பிட்டலில் தான் ஆஹில் ப்ரோ இல்லையே, அவர் தான் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாரே அப்படின்னு சொன்னா ஆமால அது வந்து அப்படின்னு இவ முழிச்சுக்கிட்டே இருக்கா, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல். அதுக்குள்ளே அவனும் ஆமாம் ஆமாம் பெரியம்மா இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலைல்ல, அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் தானே இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கு போறியான்னு கேட்டா ஆமாம் ஆமாம் நான் என்னோட பெரியம்மா பார்க்கறதுக்காக தான் போகிறேன், சரி போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவ படிக்கே போயிட்டே இருக்கா. அதுக்குள்ளே அந்த புருஷனும் பொண்டாட்டியும் அங்கேருந்து போயிடுறாங்க காரில் ஏறி. இவனுமே பின்னாடியே துரத்தி வந்துட்டு இருக்கான் சனம் சனம்னு சொல்லிட்டு. பார்த்தா அவன் காருக்கு பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அவனும் தேடி பார்த்துட்டு அந்த காரில் ஏறி அவன் இங்கேருந்து போயிடுறான். என்னடா இது, அவங்களோட காரை விட இவன் காரு பெருசாக இருக்கே, அப்போ நான் இவனுக்கு தான் ரூட்டு விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் ராகத்தோட வீட்டில் புதுசாக ஒரு கேரக்டர் வந்து என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து ராகத் அப்புறம் ஃபைஸோட ஆண்டி போல. ஆண்டி நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஆசையாக போய் பேசிகிட்டு இருக்கான். அதெல்லாம் விடுப்பா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்ல, ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையே, சரி உன்னோட பொண்டாட்டி எங்கே அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹயாவுமே அங்கே வரா. அவ அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாயால் சொல்லாமல் சும்மா சைகையில தான் சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப அமைதியான பொண்ணு போல இவ அப்படிங்கிற மாதிரி இந்த ஆண்டியும் பார்த்துட்டு இருக்கு. இப்போது நைட் ஆகிடுது. நம்ம ஹீரோ காஃபி குடிச்சிட்டே ஒர்க் பண்ணிட்டே இருக்கான். அவங்ககிட்ட இருக்கிற அந்த காஃபியை பிடுங்கிக்கிட்டு இவ கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட சொல்லிட்டு இருக்கா. எனக்கு இப்போ பசிக்கல அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீங்கள் இப்போ சாப்பிட்டு தான் ஆகணும், மாத்திரை போட்டு ஆகணும்ல, அதனால நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும், எப்போ சாப்பிடணுங்கிறதெல்லாம் நீ எனக்கு சொல்லாத, நான்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒர்க்கை தான் பார்க்கறதுல மும்முரமாக நின்றுட்டு இருக்கான். இவ உடனே அவன் வச்சிருக்க லேப்டாப்பை பிடுங்கி வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா. உடனே இவன் அந்த பிளேட்டை தட்டி விட்டுட்டு எனக்கு தான் சாப்பாடு வேணான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு என்னை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறான். உடனே அவளும் ஆமாங்க நான் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்த மாதிரி இது என்னோட தப்பு தான், இன்றைக்கி உங்களோட நிலைமை இப்படி இருக்குன்னா அதுக்கு நான் தான் முழு காரணம். ஏன்னா என்னோட தங்கச்சி வெட்டிங்க்கு நீங்கள் வரப்போய் தான் உங்களுக்கு அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என் பெரியம்மாவோட உயிரை காப்பாற்ற போய் தான் இப்படிலாம் உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு கொண்டுகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரதான் போகிறேன், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. இவனுக்கும் ஒன்றும் புரியல. இந்த பக்கம் ஹயாவோ டைனிங் டேபிள் பக்கத்தில் நின்றுக்கிட்டு பிளேட்லாம் தொடச்சி வச்சுட்டு இருக்கா. அப்போ தான் அந்த ஆண்டியுமே அந்த பக்கமாக காஃபி குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கா. அப்போ தெரியாமல் அந்த கிளாஸை கீழே போட்டுருது. அந்த சவுண்டு கூட இவளுக்கு கேட்க மாட்டேங்குது. மருமகளே இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அதுக்குமே அவள் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் நின்றுட்டு இருக்கா. நான் உங்ககிட்ட தாம்மா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவள் காதில் வாங்கலை. அதுக்கப்புறம் இந்த ஆண்டிக்கு கோவம் வந்துடுது. அங்கே இருக்கிற பிளேட்டை வேணும்னே உடச்சிக்கிட்டே இருக்கா. அப்பவும் இவ காதில் வாங்காமல் நின்றுட்டு இருக்கா. ரெண்டு மூணு பிளேட்டை உடச்சதுக்கு அப்புறமும் காதில் வாங்கலை அப்படிங்கவுமே அந்த சவுண்டு கேட்டு அங்கே அந்த தம்பிக்காரனும் வந்துடுறான். என்ன ஆச்சு ஆண்டி, எதுக்காக நீங்கள் இதெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, நீ எங்கே இருந்தோ ஓடி வர இந்த சவுண்டு கேட்டா, ஆனால் பக்கத்தில் தான்ப்பா இவன் நிற்கிறா, காதிலே வாங்க மாட்டா, இவளுக்கு எவ்வளோ திமுரு அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டே இருக்கு. நீங்கள் இன்னும் எத்தனை பிளேட்ஸை போட்டு உடைச்சாலும் சரி, எவ்வளோ கத்துனாலும் சரி, அவளுக்கு காதில் விழாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, அவளால் பேசவும் முடியாது கேட்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். இந்த ஆண்டிக்கோ பயங்கரமான ஷாக்காக இருக்குது. ஒரு காது கேட்காத ஊமை பொண்ணையா இவன் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம சனமும் ஆகிலுக்காக திரும்பவும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா. நான் தான் சொன்னேன்ல, ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதமாக நின்றுட்டு இருக்கான். ஆனால் அவளோ நான் அவங்கள சாப்பிட வைக்காம இங்கே இருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனில் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவன் அதை தட்டி விடுறான். திரும்ப கொடுத்தா திரும்பவும் அதை தட்டி விட்டுட்டு இருக்கான். மூணாவது தடவை தட்டி விட போகும்போது அவனோட கையை அவ பிடிச்சிக்கிட்டு அப்புறம் அவன் அசந்த நேரமாக பார்த்து சாப்பாடை ஊட்டி விட போகிறான். டக்குன்னு அவனும் துப்ப போகிறான். ஆனால் இவ வந்து வாயை பொத்திக்கிட்டு துப்ப விடாமல் நீங்கள் இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு அப்படியே சிரிச்ச மணிக்கே அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா. அவனுமே அப்படியே அவளை பார்த்த மணிக்கே சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஒரு வழியாக அவனை சாப்பிட வச்சுட்டா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது அங்கே ஃபோட்டோ மேலே இருந்த அந்த செயினை காணோம். இந்த செயின் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கா. பார்த்தா அது வந்து அந்த தங்கச்சிக்காரி கிட்ட தானே இருக்குது. அந்த செயினை அவளுமே பார்த்துட்டு தான் இருக்கா. இந்த செயினில் அப்படி என்னதான் இருக்குது, எனக்கு ஏதோ இது வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கா. அப்போ வந்து அவளுக்கு ஃபோன் கால் வருது. டக்குன்னு அந்த செயினை வந்து கீழே போட்டு போயிடுறா. அப்படியே அது கீழே விழும்போது அது ஓப்பன் ஆகிடுது. அதில் இருக்கிற ஃபோட்டோவுமே நமக்கு தெரியுது. ட்வின் சிஸ்டர் ரெண்டு பேரும் இருக்காங்க. பட் அதை அவள் பார்க்கணும் இல்லையா. டக்குன்னு அவள் அந்த செயினுக்கிட்ட போகும்போது அங்கே அந்த செயின் மேலே பில்லோ விழுந்துருது. அதனால அந்த செயினுமே இப்போ திரும்பவும் வந்து அது ஓப்பனில் இருந்தது இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால இப்போ அவள் எடுத்து பார்க்கும்போது சாதாரண ஒரு செயின் மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால அதில் இருக்கிற ஃபோட்டோவை இவ பார்க்கல. இந்த பக்கம் நீலாம்பரி ரிஹான் கிட்ட வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போகுதுப்பா, அந்த ப்ராப்பர்ட்டி பேப்பர் நம்ம கைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ தான் அங்கே ஆகிலுமே வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருக்கான். அவன் அப்படி வந்து நிற்கிறது இவளுக்கு கண்ணு தெரியாததுனால தெரியல. ஸோ அதனால ரிஹான் டக்குன்னு வந்து சிக்னல் கொடுக்குற மாதிரி, ஆகில் ப்ரோ நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே இவளும் உஷாராயிட்டு, ஆகில் நீ இங்கே என்னப்பா பண்ணுற, தூங்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
சரிப்பா நான் வந்து ரிஹான் கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா தான் பேசிகிட்டு இருந்தேன், வக்கீல் வந்து சீக்கிரமாக வந்து பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நீ சைன் போடுற மாதிரி இருக்கும், நீ சைனை மட்டும் போட்டு கொடுத்துட்ட அப்படின்னா அப்புறம் மொத்த சொத்தும் நமக்கு வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி ரிஹானோட தோளில் கையை வச்சுக்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கா, மறைமுகமாக சொல்லிட்டு இருக்கா. அது இந்த அகில் பயலுக்கு புரியல. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நீலாம்பரியும் ரிஹானும் அங்கேருந்து போனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா இவன் நம்ம ஹீரோயினை பற்றி யோசிச்சுட்டு உட்காந்துருக்கான். நம்ம ஹீரோயினி இப்போ இவனுக்காக ஆசையாக சாப்பாடுலாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தா இல்லையா அந்த ஸ்மைலோட. ஸோ அந்த ஸ்மைலுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் செயினை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கா, ரூம் ஃபுல்லாக. அப்போ தான் அங்கே ரிஹானும் வந்து என்ன நீ தேடுற அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி என்னோட செயினை காணோம், அந்த செயினில் கூட ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒரு பெண்டன் இருக்கும், அதை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டால் இவன் காலில் பார்த்துருப்பான் சனமோட கழுத்தில், அதாவது சனம்னு நினச்சிட்டு இருந்தா அந்த தங்கச்சிக்காரியோட கழுத்தில் வந்து அந்த பெண்டன்ட் இருந்திருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு காலையில் நான் உன்னை பார்த்தனே, அப்போ தான் நீ கழுத்தில் போட்டிருந்தியே அப்படின்னு சொல்கிறான். எப்போ நீங்கள் என்னை பார்த்தீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் அந்த செயினை கழுத்தில் போடவே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தேடிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டான் இல்லையா, சரி நம்ம ரூமுக்கு போயிட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பக்கம் தான் வந்துட்டு இருக்கான். அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினையும் மேலே சூட்கேஸில் எதுவும் நான் என்னோட ட்ரெஸ்ஸில் எடுத்து வச்சிட்டேன்னா என்னன்னு தெரியல, நான் பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரை பிடிச்சிக்க சொல்லிட்டு இவன் மேலே ஏறிக்கிட்டே இருக்கா. அப்படியே அவ அதை ஏறி எடுக்க போகும்போது டக்குன்னு கால் ஸ்லிப்பாகி கீழே விழ போறா. இவன் வந்து டக்குன்னு பிடிச்சிடுறான் கீழே விழாம. அந்த சமயத்திலேயே அகில் ரூமுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஒன்றா நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு இவன் திரும்பவும் தப்பாக நினச்சிக்கிறான். நான் நினைக்கிறது தான் தப்பு, இவ என்றைக்குமே மாற போகிறது கிடையாது, இவ எப்போதுமே என் தம்பி கூட தான் சேரணும்னு நினப்பா அப்படிங்கிற மாதிரி கோமா திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறான். ச்சே, திரும்பவும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.